ஒரு தைரியம், என்ன நடக்குன்னு தெரியாது.
ம்.
அதான் எஸ்தர் சொல்லும்போது நான் செத்தாலும் சாகிறேன்னு சொல்லி தான் போகிறான்.
ம், ம், ம்.
யார் ஒருத்தவங்க செத்தாலும் சாகிறேன்னு முடிவு எடுக்கிறாங்களோ அவங்க மூலமாக ஆண்டு வாழ்வு கொடுக்குறாரு.
ம்.
ஆனால் தான் சீஷனை பற்றி சொல்லும்போது பைபிள் சொல்லுது, தன்னைத்தானே வெறுத்து தன் சிலுவை எடுத்துக்கொண்டு நடக்கும்,
ம். தன்னுடைய ஜீவனை ரட்சிக்க விரும்புகிறவன் அதை இழந்து போவான்.
அளந்து இழந்து போவான். சரியா? அது இப்போ அதை நம்ம ரட்சிக்கணும்னு நினைக்கும் போது நீ இழந்து போவ, இழந்து போக விருப்பம் போது நீ ரட்சித்துக் கொள்வ.
அதை இழப்பதற்கு தயாராக இருப்போமானா?
சரியா? எப்போ அவ செத்தான் சாகிறேன்னு சொன்னாலோ அப்போ வாழ்கிறதுக்கான ஸ்டேஜ் ஒன்று வந்துருச்சு.
ம்.
ஸோ அந்த கோலை நீட்டுறாரு, உள்ளே போகிறான்.
ம், ம்.
உள்ளே போனவுடனே நமக்கு இயல்பாகவே ஒரு பதட்டம் இருக்கும், என்ன வேணும்னு கேட்குறாரு.
ம்.
சரியா? எஸ்தர் ராஜாத்தையும் என்ன வேணும் அப்படின்னு சொன்னோடனே அவ என்ன சொல்கிறதுன்னு தெரில. அவ வந்து அவருக்கு விருந்து ரொம்ப பிடிக்கும்.
ம், ம்.
சரியா? ஏன்னா
எனக்கு இதில் ஒரு கேள்வி என்னென்னா, ஏன் போன உடனே எஸ்தர் பிரச்சனை இருக்குது, வாய்ப்பு கிடைச்சிருக்குது, இந்த மாதிரி ஒரு வாய்ப்பு திரும்ப கிடைக்குமா கிடைக்காதான்னு நமக்கு தெரியாது. உள்ளே போன உடனே டப்புன்னு சொல்லிடலாம்ல, இந்த மாதிரி ஒருத்தன் பண்ணுறான் அப்படின்னு சொல்லிடலாம்ல, ஏன் எஸ்தர் சொல்லலை அப்படிங்கிறத?
சரி, ரெண்டு காரியம். ஒன்று வந்து என்னென்னா, இயல்பான ஒரு தயக்கம், ஒரு பயம்.
ம். ம்.
சரியா? எப்படி சொல்கிறது, எப்படி ஆரம்பிக்கிறது அப்படின்னு எல்லாத்துக்குமே ஒரு தயக்கம் இருக்கும் இந்த காரியம்.
ம்.
அது ஒன்று. இன்னொன்று வந்து you can see the God sovereign purpose behind.
ம். ம்.
இது மட்டும் இல்லை, ஃபஸ்ட்டு வந்து விருந்து கூப்பிட்றா, அதுவும் நீங்களும் ஆமானும் வாங்கன்னு கூப்பிட்றா.
ம். ம்.
இந்த ராஜா வந்து ஏன் ஆமானு கூப்பிட்றேன்னு கேட்கல.
ஆமாம், ஆமாம்.
சரியா?
ஏன் அவனை கூப்பிட்றேன்னு சொல்ல?
ஆமானு வந்து எதுக்கு ராஜாத்தி ஒரு என்ன ஒரு ராணி வந்து ராஜாவை விருந்து கூப்பிட்ற ஒரு அர்த்தம் இருக்குது, என்னைய எதுக்கு கூப்பிட்றாரு?
என்ன?
ஆனால் அவன் அதை